விநாயகனே வல்வினையை வேறறுக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான், விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம் தன்மையினால் கண்ணீர் பணிவில் கணி. அன்புக்கும் ஆற்றலுக்கும் அறிவில் சிறந்த அன்பர்களுக்கும் இந்த வரக்கூடிய குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த குரு பெயர்ச்சியானது நவக்கிரகங்களிலே வரக்கூடிய தேவகுரு பிரகஸ்பதி வியாழன் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான். இந்த குருவானப்பட்டவர் மண்ணில் நீடு போகத்தை நல்கும் இறையவன். இந்த குரு பகவான் இப்பொழுது வரக்கூடிய சித்திரை மாதம் பதினெட்டாம் நாள் ஒன்று அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மேஷராசியிலே இதுவரை இருந்த குரு ரிஷபராசிக்கு இடம் பெயர்கிறார். பதினாலு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை இந்த ஒரு வருட காலகட்டம் ஸ்திரராசியான ரிஷபராசிக்கு வந்து கிருத்திகை நட்சத்திரம், அதன் பிறகு பத்தாம் மாதத்தில் வக்கரகதியாகவும் ரோகிணி நட்சத்திரத்திலும் அதற்கு பிறகு வக்கர நிவர்த்தியாகி, அதாவது அடுத்த வருடம் பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் அன்றுதான் வக்கர நிவர்த்தியாகி அதன் பிறகு பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை இந்த குரு பகவான் ரிஷபராசிங்கிற இடம் திரராசி. ஜென்ம ஜாதகத்திலே திரராசியாக சொல்லக்கூடிய ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம் இந்த ராசி கட்டத்திலே அவரவர்களுடைய ஜென்ம ஜாதகத்திலே இந்த ராசி கட்டத்திலே குரு பகவான் இருந்தால் அதற்கு குரு வளையம் என்று பெயர். ஸ்திரராசி உபயராசிக்கு அதிபதியானவர் ஸ்திரராசியிலே இருந்தால் அது வந்து விரயம். உபயத்துக்கு திறம் வந்து விரயராசி, விரயஸ்தானம். ஆனால் இந்த குரு பகவான் ரிஷபராசியிலே சுக்கிரனுடைய வீடு அந்த இடத்துல குரு வளையமாக, நான் சொன்ன மாதிரி திரராசிகளிலே குரு இருந்து பிறந்தவர்கள், அந்த பிறந்த ஜாதகத்திலே திரராசியிலே குரு இருக்க பெற்றவர்கள் வாழ்க்கையிலே மிகவும் உயர்வான, அதாவது வளர வளர பிறக்கும்போது எப்படி குழந்தையாக பிறந்து எப்படி வளர்ந்து அது ஒரு நாற்பது வயது வரை நம்மளுடைய வளர்ச்சி இருக்கோ அந்த போல் ஒரு குறிப்பிட்ட காலங்களுக்கு பிறகு அது வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய திறத்தன்மை கொடுக்கக்கூடிய குரு தேவகுரு பிரகஸ்பதி. அனைவருக்கும் நல்ல விஷயங்களை போதிக்கக்கூடியவரும் நல்ல செயல்களை செய்வதற்கு உண்டான சுபக்கிரகங்களும் சுபக்கிரகமா சுபக்கிரகமானவர். புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு அதிபதி. இவருடைய திசையானது ஜாதகத்திலே பதினாறு வருடங்கள் இருக்கப்பட்டவர்கள். மேற்சொன்ன நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் குரு திசையிலே பிறக்கக்கூடியவர்கள். அப்போ சுபதிசையிலே பிறந்தால் எவ்வளோ மனநிலை கலக்கம் இருந்தாலும் அந்த மனநிலை கலக்கமானது மனநிலையானது ஆரம்பத்தில் கொஞ்சம் சஞ்சலமாக இருந்து அதற்கு பிறகு ஒரு நல்ல நிலையை, நல்ல எண்ணத்தை, நல்ல செயலை, நல்ல விஷயங்களை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்படியாகப்பட்ட அந்த குரு அவருக்குரிய தானியம் கொண்டைக்கடலை, அவருக்குரிய அதிதேவதை அப்படின்னு சொல்லக்கூடியவர் பிரகஸ்பதி, இந்திர மருத்துவர். அவருக்குரிய தன்மை தட்சிணாமூர்த்தியினுடைய அருட்கடாட்சம் பெற்றவர். குருவே நமக, குணினாம் குருவே நமக அப்படின்னு சொல்லக்கூடிய குணவத சிரேஷ்டாய நமக அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மையுடையவர். ஆசிரியர்களுக்கெல்லாம் ஒரு ஸ்தான பலனை கொடுக்கக்கூடிய கிரகம் இது. பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எத்தகைய நிலையை கொடுக்கிறது. குரு ரிஷபத்திலே அமர்ந்து தான பலத்தையும், அதாவது ரிஷப ராசியை புனிதமாக மாற்றுவதும், அவர்களை நல்வழிப்படுத்துவதும், அவர்களுக்கு நல்ல எண்ணம் நல்ல செயல்களை கொடுப்பதும். சுபர் வீட்டிலே சுபக்கிரகம் அமர்கிறார். அசுரகுரு வீட்டிலே தேவகுரு இருக்கார். அசுரகுருவாகப்பட்டவர் செத்தார்தமை எழுப்பும் பார்க்கவான் சுக்கராச்சாரி, மிருத சஞ்சீவினி மந்திரங்களுக்கு அதிபதியானவர். சுக்கிரன்தான் புனரபி ஜனனம் புனரபி மரணம்னு சொல்லக்கூடிய அந்த தன்மையை கொடுக்கக்கூடிய கிரகம். அப்படி சுக்கிரனுடைய வீட்டிலே இந்த குரு அமர்ந்து கன்னிராசியை முதல் பார்வையாக ஐந்தாம் பார்வையாக, விருச்சிக ராசியை இரண்டாம் பார்வையாக ஏழாம் பார்வையாக, மூன்றாவது தன்மை மகரத்திலே ஒன்பதாவது பார்வை.
ஆக இந்த கன்னி, விருச்சிகம், மகரம் இந்த மூன்று ராசிகளும் மிகவும் புண்ணியம் பெறக்கூடியது, புனிதமாகக்கூடியது. இந்த ராசிக்காரர்களெல்லாம் இந்த குருவினுடைய பார்வையினாலே மிகவும் சிறப்பான பலன்களை பெறக்கூடியவர்கள். யோக ராசிகள். பரிகார ராசின்னு சொன்னால் ரிஷபத்தையும் மேஷத்திலேருந்து ஆரம்பித்து மேஷம் பரிகார ராசி தான், ரிஷபம் பரிகார ராசி தான், மிதுனம் பரிகாரம் தான், சிம்மம் தொழில் ஸ்தானத்துக்கு பரிகாரம், துலாம் அஷ்டமஸ்தானம்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய பரிகார ராசி, தனுசு ஆறாம் இடத்துல அமர்கிறதுனால பரிகார ராசி, கும்பம் பரிகார ராசி, மீனமும் பரிகார ராசி. இந்த இந்த ராசிக்காரர்கள் தவிர எல்லா ராசிக்காரர்களும் இந்த குரு பகவானை வழிபட்டு வருவது மிகவும் சிறப்பு. போற்றக்கூடிய தெய்வமாக இருக்கக்கூடிய குருவை எப்பொழுதும் போற்றி வணங்கியே தீரணும். அதனால் எந்த ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடியும் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குரு பிரகஸ்பதியவும் குரு தட்சிணாமூர்த்தியையும் தென்திசை நோக்கி இருப்பவனை போற்றி தேசப்பளிங்கின் திறனை போற்றி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தமிழ் பாடல் வரிகளை அந்த ஸ்லோகத்தை சொல்லி தட்சிணாமூர்த்தியை வணங்குவதும், வியாழக்கிழமை தோறும் ஷீரடி சாய்பாபா சன்னதிக்கு செல்வதும், குரு ராகவேந்திரரை வழிபடுவதும், மகா பெரியவரை வழிபடுவதும், சிருங்கேரி சங்கரமட சாரதா பீடம் அந்த சுவாமிகளை வழிபடுவதும், அவரவர்களுக்கு ஏற்ற குருவை, இப்போ விசிறி சாமியார்னு சொல்கிறோம், ரமண ரிஷி ரமண மகரிஷி சொல்கிறோம், போதேந்திரர் ஞானேந்திரர் அப்படின்னு சொல்லக்கூடிய அத்தனை குருமார்களையும் நமக்கு எது அருகிலே இருக்கோ, நமக்கு எது பிடித்தமானது இருக்கோ அந்த குருவை வணங்குபவர்களுக்கு எப்பொழுதும் சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு இப்பொழுது பன்னிரெண்டு ராசிகளுக்குண்டான குரு பெயர்ச்சியை மேஷம் முதல் மீனம் வரை பார்ப்போம். நல்ல எண்ணமும் நல்ல செயலும் உள்ள தனுசு ராசிக்காரர்களே, அன்பானவர்களே, தனுசு லக்னக்காரர்களே, உங்களுடைய ராசிக்கு குரு பெயர்ச்சிங்கிறது இதுவரை ஐந்திலே இருந்த குரு ஆறாம் இடத்துக்கு ரிஷபராசிக்கு பெயர்ந்து இந்த ஒரு வருட காலமும் பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை ஆறாம் இடத்துல இருக்கார். சுபஸ்தானாதிபதி சுபகாரகன் சுபருடைய வீட்டில் இருக்கார். ஆறாம் இடத்துல இருந்து உங்களுடைய பத்தாம் இடத்தை பார்க்கறதும், உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதும், உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்க்கறதும். இந்த இரண்டாம் இடத்து பார்வைங்கிறது தான் முதல்ல ஒரு நல்ல ஒரு நிதர்சனமான பார்வை. அந்த இடத்துக்கு நிறைய பலன்கள் உண்டு. எல்லா ராசிக்கும் இரண்டாம் இடத்தை பார்க்கக்கூடிய ராசிகள்னு சில ராசிகள் இருக்குது. அந்த ராசிக்கு என்ன பலனோ அதை விட ஒரு படங்கு பலன் ஜாஸ்தியாக இந்த ராசிக்கு இருக்கு. அதாவது ராஜாதி ராஜ யோகம் அப்படிங்கிறது தனுசு ராசிக்கு உண்டு. அதானே சார் ஆறாம் இடத்துல குரு உட்காந்து எப்படி ரா குரு உட்கார்ற இடம் உங்களுடைய ராசி அதிபதி அவர் தான் அந்த குரு ஆறாம் இடத்துல உட்கார். தடையை மீறி நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான காலம். குடும்பம் அப்படிங்கிறது, குடும்ப உறவுங்கிறது ரொம்ப மேன்மையாக இருக்கும். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் நல்ல படிப்பில் நல்லா புரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி இந்த வருஷம் பூரா நல்லா படிப்பாங்க. இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனால திருமண வயது உள்ள ஆண் பெண்களுக்கு திருமணம் நடக்கும். உத்தியோகம் தேடிக்கொண்டவர்களுக்கு உத்தியோகம் கிடைக்கும். குடும்பத்தார்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் படித்த படிப்புக்கு உண்டான வேலை கிடைக்கும். இல்லை இல்லை ஏதோ கிடைச்சா பரவாயில்ல நான் போகிறேன் பண்ண அப்படியெல்லாம் கிடையாது. வெளிநாட்டில் இதுவரைக்கும் இருந்தவர்கள் உங்களுக்கு சிட்டிசன்ஷிப் கிடைக்கல, க்ரீன் கார்டு கிடைக்கல, உங்களை அந்த நாட்டு பிரஜையாக இன்னும் கிடைக்கல, நீங்கள் எவ்வளவோ பரீட்சை எழுதிட்டீங்க, என்னென்னமோ பண்ணிட்டீங்க, உங்களால் அங்கேருந்து இங்கே வர முடியல, இங்கேருந்து அங்கே போக முடியல அப்படின்னு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலத்தில் அதனுடைய விஷயங்கள்லாம் மாறி நீங்கள் நினைக்கிறது நினைக்கிற வாக்கில் உங்களுக்கு நடக்கும். குடும்பத்துக்கு இதுவரை பண உதவிகள்லாம் செய்யாத இருந்தவங்க இப்போ இந்த நேரத்தில் பணத்தை கொடுத்து குடும்பத்தை உயர்த்துவதற்கு உண்டான காலம். இந்த பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால உத்தியோகம், உத்தியோகத்தில் இருந்து வந்த தடங்கல்கள் நீங்கி, இருந்த கட்டங்கள் நீங்கி, உங்களுக்கு எதிரியாக இருந்தவர்களாக இப்பொழுது உங்களுக்கு நண்பர்களாக மாறக்கூடியது. உழைப்பு கொஞ்சம் அதிகமாக நீங்கள் செய்யணும். வேலையில் இன்வால்மெண்ட்டு காமிக்கிற காலம். அதனால் அடுத்து வரக்கூடிய காலம் மிக சிறப்பான காலம். அந்த நேரத்தில் உங்களுக்கு உத்தியோக நேரம், உத்தியோக மாறுதல், உத்தியோக உயர்வு, சம்பள உயர்வெல்லாம் கிடைக்கும். அதுக்கு நீங்கள் இப்போவே அதுக்கு உண்டான வேலைகள் என்னன்னு தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கணும், நடக்க வைக்கும். இந்த பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறது ஒன்று தான் கொஞ்சம் மைனஸ் பாயிண்ட்டு இருந்தாலும் அது பார்வைக்கு அந்த பன்னெண்டாம் இடம் நல்ல இடமா மாறுறதுனால விரயம் கட்டுக்குள்ளே இருக்கும், செலவு கட்டுக்குள்ளே இருக்கும். பொதுவாக யோஜனை பண்ணி சிந்திச்சு இதை செஞ்சே தான் தீரணுமா அப்படிங்கிற அந்த புத்தி உங்களுக்கு வேலை செய்யும். ஆனால் குடும்பத்தில் செலவுங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும்.
அதுக்கு நீங்கள் பல வேலைகள் நீங்கள் எந்த விஷயத்தில் வேணாலும் அது செலவு தான். இவ்வளோ நாளாக இருந்து வந்த தடை, ஒரு சொத்தை விற்கிறது, இல்லை ஒரு சொத்தை வாங்கிறது, இல்லை நகைகளெல்லாம் கொஞ்சம் அடமானம் வச்சு நம்ம இந்த இடத்த நம்ம வாங்கியே தீரணும்னு நினைக்கிறது, இதெல்லாம் கூட இருக்கும். இது யாருக்குன்னா ஐம்பத்தி ரெண்டு வயது வரை இருக்கக்கூடியவர்களுக்கு, நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பத்தி ரெண்டு வயசுக்குள்ளே இருக்கிறவங்க இந்த வேலையெல்லாம் நீங்கள் செய்வீங்க. மற்ற கிரகங்கள் அந்த குருவோடு சேரும்போது, உங்களுடைய ராசி அதிபதியோடு சேரும்பொழுது அவர்களால் வரக்கூடிய நல்ல பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பாராத சில நிகழ்வுகளாக நடக்கக்கூடியது. ஐம்பத்தி மூணு வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய ஆண்கள், நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய பெண்கள், அவர்களுக்கு எதிர்பாராத சில நிகழ்ச்சிகளெல்லாம் நடக்கும். குடும்பஸ்தானம் வலுப்பெறதுனால குடும்பத்தில் ஒரு அந்யோன்யமாக நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளுக்கு நல்ல பலன்கள் உண்டு. அதே சமயத்தில் இந்த வயதுக்காரர்கள் தங்களுடைய அப்பா அம்மா அவங்களுக்கு உண்டான சில வேலைகளை செய்யக்கூடிய காலம். வியாபாரம் சிறப்பாக இருக்கும். வியாபாரம் ஆரம்பிக்கிறவங்களும் இந்த நேரத்தில் வியாபாரத்தை ஆரம்பிக்கலாம். ஆறில் குரு இருக்குது, நம்ம ஆரம்பிக்கலாம்னா கிடையாது. ரெண்டாம் இடத்தினுடைய பார்வை தான் உங்களுக்கு ஸ்பெஷல். அதை பார்வை பார்க்கறதுனால உங்களுக்கு குடும்பத்தாருடைய ஒத்துழைப்புனால நீங்கள் வியாபாரத்தை ஆரம்பிக்கலாம். புதியதாக வண்டி வாகனம் வாங்குவதை தான் நீங்கள் தவிர்க்கணும். இந்த பேருக்கு நான் வந்து என் காசெல்லாம் அதில் போடுறேன்னு சொல்லி ஒரு இடத்த வாங்குறேன் அப்படின்னு சொல்கிறவங்க தான் கூடாது. அது விரயமாக தான் ஆகும். அதனால் வாடகை வீட்டில் இருக்கோம், ஒரு சொந்த வீடு வாங்கலாம்னு நினைக்கிறவங்க தாராளமாக அதுக்கு காசை போட்டு அதில் நீங்கள் வாங்கலாம். வீடு வாங்குறது நல்லது. இடம் வாங்குறத விட வீடு வாங்குறது தான் நல்லது. அரசாங்கத்துறையில் வேலை செய்பவர்களுக்கு கொஞ்சம் மேலதிகாரிகளால் கொஞ்சம் தொல்லைகள் இருக்கும். நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு நல்ல கோஆப்ரேஷன் கொடுக்க மாட்டாங்க. வேலையில் உங்களுக்கு கோஆப்ரேட் கிடைக்காது. நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை செஞ்சு கட்டத்தை நிவர்த்தி பண்ணிக்கணும். அறுபது வயதுக்கு மேலே இருக்கிறவங்க உங்களுக்கு சில விஷயங்கள் ஏற்கனவே திட்டம் போட்டு அது நடக்காமல் இருந்திருக்கும். அதெல்லாம் இந்த நேரத்தில் கொஞ்சம் நீங்கள் செஞ்சுக்கலாம். எதிரிகள் தொல்லை நீங்கி உங்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாம் நல்லதாக கிடைக்கும். புதியதாக சொல்வதற்கு ஒன்றும் இல்லை. அதனால் அதுக்கு மேலே வயசுக்காரங்கெல்லாம் எப்படி இந்த நேரத்தை இந்த குரு பெயர்ச்சி காலம் அப்படின்னு சொன்னால் இது பரிகார ராசியாக தான் நம்ம பார்க்கணும். அதனால் ஆன்மீகத்தில் இருந்து கொஞ்சம் குடும்பத்தோடு அனுசரணையாக இருக்கிறது நல்லது. மீண்டும் சந்திப்போம்.